அபிராமி அந்தாதி பாடல் இருபத்தி ஒன்று. இதனுடைய நூற்பலன் வந்து அம்பிகைக்கு செய்த அபசார தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்பிகைக்கு செய்த அபசார தோஷம் அப்படின்னு சொன்னால், பூஜை செய்யும் பொழுதோ கோவிலுக்கு போகும் பொழுதோ நமக்கு தெரியாமலே நாம் சில பல தவறுகளை செய்திருப்போம். அது அம்பிகைக்கு பொருந்தாத ஒவ்வாத தவறுகள். அதாவது சில சமயம் குளிக்காமல் போயிருக்கலாம், அல்லது குளித்ததுக்கப்புறம் ஏதாவது நமக்கு தீட்டுப்பட்டிருக்கலாம், அல்லது வீட்டில் வேறு ஏதாவது இறந்தவர் பிறந்தவர் தீட்டு இருக்கும் பொழுது நாம் கோவிலுக்கு சென்றிருக்கலாம், வீட்டு பூஜைகளில் ஏதாவது தவறு நடந்திருக்கலாம். இந்த மாதிரி தவறுகளை எல்லாம் அம்பிகை மன்னித்தருள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பாராயணம் செய்ய வேண்டிய பாடல் இது. மங்கலை செங்கல சம்முலையாள் மலையாள் வருணச் சங்கலை செங்கைச் சகல கலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசடையோன் உடையாள உடையாள் பிங்கலை நீலி செய்யாள் வெளியாள் பசும்பெண் கொடியே. இதன் பொருள் என்னன்னாக்க, அபிராமி தேவி என்றும் சுமங்கலி, செங்கலசம் போன்று கவின்மிகு மார்பகங்களை உடையவள், மலையரசன் மகள், வெண்சங்கு வளையல்கள் ஒலிக்கும் செங்கை உடையவள், சகல கலைகளிலும் வல்ல மயில் போன்றவள், அலை தாவி நுரை பொங்கும் கங்கையை சடாமுடியில் தரித்த சிவபெருமானின் ஒரு பாகத்தில் அமர்ந்தவள், என்னை ஆண்டு கொண்டவள். அந்த அபிராமி அன்னையே பிங்கலையா, அதாவது பொன்னிறமுடையவளாக, நீலியாக கருநிறமுடையவளாக, செய்யா செந்நிறமுடையவளாக, வெளியா வெண்ணிறமுடையவளாக பல்வேறு வண்ணங்களில் எனக்கு தோன்றி பசும்பெண் கொடியாகவும் விளங்குகின்றாள்.